இதுக்கிடையில் டிஆர் பாலு மேலே கேஸை போட்டார் annamalai. அவரை குறுக்கு விசாரணை பண்ண போகிறேன்னு இன்னைக்கு மக்கள் தெரிஞ்சுக்கோங்க, சட்ட பிரச்சனை இது ஒன்றும் ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்தாலுங்க. ஐபிஎஸ்ன்னு அவருக்கு C R P C, I P C, police standing order எதுவுமே உருப்படியாக தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு பத்தாயிரம் எஃப்ஐஆர் போட்டேன்னு சொல்லிட்டார். எஃப்ஐஆருங்கிறது டிஜிபியே போட முடியாது, கமிஷனரே போட முடியாது, எந்த ஐபிஎஸ் அதிகாரியும் எஃப்ஐஆர் போட முடியாது. Sub inspector, station house officer, சிஆர்பிசியை பாருங்கள், சப் இன்ஸ்பெக்டர் தான் எஃப்ஐஆர் போட முடியும். அதுக்கிடையில் நான் ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் போட்டேன்னு சொன்னவர். அப்போ தான் நான் ஐபிஎஸ்ஸே வருது லாயக்கு இல்லையேன்னு நினச்சோம். இப்போ குறுக்கு விசாரணை ஒரு பண்ண போகிறேங்கிறார் டிஆர் பாலு. டிஆர் பாலு நூறு கோடி கட்டு போட்டிருக்காரு. குறுக்கு விசாரணை எப்படி பண்ண முடியும் டிஆர் பாலு மேலே? நீங்கள் வக்கீலை வச்சுட்டீங்கன்னா அப்போ உங்கள் வக்கீல் தான் குறுக்கு விசாரணை பண்ண முடியும், நீங்கள் பண்ண முடியாது. நீங்கள் பண்ணணும்னா பார்ட்டி இன் பர்சன்னு சொல்லி வக்காலத்தே போடக்கூடாது. எனக்கு கிடைத்த தகவல் நீங்கள் வக்காலத்து போட்டிருக்கீங்க, அப்போ அந்த வக்கீல் தானே பண்ணணும், நீங்கள் போய் பண்ண முடியாது. வக்கீலாச்சும் உருப்படியாக நாலு கேள்வி கேட்பார், உங்களுக்கு என்ன தெரியும், சட்டத்தை பற்றி என்ன தெரியும், கோர்ட்டை பற்றி என்ன தெரியும்? அதனால் நீங்கள் வந்து கேள்வி கேட்க முடியாது, குறுக்கு விசாரணை பண்ண முடியாது, மக்களை திசை திருப்பாதீங்க. இந்த கேஸில் வசமாக மாட்டுவீங்க. இன்டர்நெட்டில் வந்த இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு டிஆர் பாலு இவ்வளோ சம்பாதிக்கிறாரு அவ்வளோ சம்பாதிக்கிறாருன்னு சொன்னால் அது கோர்ட்டில் பெரிய பிரச்சனையாக வரும். அவங்க பக்கம் நல்ல வக்கீலுங்க இருக்காங்க, உங்கள் பக்கம் அப்படி இல்லை. உங்கள் பக்கம் சாதுவான வக்கீல்கள், அங்கே ரவுடித்தனமும் பண்ணுவான், சட்டத்தையும் இது பண்ணுவான். அதனால் டிஆர் பாலு விஷயத்தில் நீங்கள் குறுக்கு விசாரணை சொன்னாலும் சரி, இல்லை வேறு வக்கீல்களை வச்சு பண்ணாலும் சரி, நீங்கள் குறுக்கு விசாரணை பண்ண முடியாது. வக்கீலில் நல்ல வக்கீலை வச்சு பண்ணுங்க. வசமாக மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள் சட்ட பிரச்சனையில் அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக annamalaiக்கு நாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய பதில்களாக சொ பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது உதயநிதி இன்னைக்கு ஒரு மீட்டிங்கில் சம்மந்தம் இல்லாமல் பேசியிருக்கார். எத்தனையோ நம்பிக்கை துரோகங்கள், எத்தனையோ சோதனைகள், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், எத்தனையோ சண்டைகள்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னு சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறார். என்னோட அரசியலில் இவருக்கு எங்கே நம்பிக்கை துரோகம் வந்தது? இவர் வந்து வந்து ஒரு மூணு நாலு வருஷம் தான் ஆச்சு அரசியலுக்கு வந்து. அதில் அது துணை முதலமைச்சர் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு. அது இளைஞரணியாக வந்தார், இது செயலாளர். அவர் ரெண்டு இது ரெஜெண்ட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு எப்படி யார் நம்பிக்கை துரோகம் பண்ணா, யார் சண்டை போட்டா, யார் இது பண்ணா, அது எப்படின்னு எல்லாருக்கும் புரியலை. அப்புறம் தான் என்கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், என்ன சார் சம்மந்தம் இல்லாமல் பேசுறாரு? அவர் சம்மந்தத்தோடு தான் பேசுகிறார், நீங்கள் அவர் அரசியல்வாதியாக பார்க்குறீங்க, அவர் சினிமாவில் தன்னுடைய அனுபவத்தை பேசுகிறார். நம்பிக்கை துரோகம்னா என்னென்னா, ஒரு நடிகை இவரை கல்யாணம் ஆனவரும் தெரியும், இவரை கல்யாணம் பண்ணிக்க சொன்னார், அந்த அம்மா சரி சரின்னு தலையாட்டிட்டு இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ணிட்டாங்க. நம்பிக்கை துரோகமாக இல்லையா?
அதுக்கப்புறம் சண்டை. ஆமாம், சண்டை நிறைய வந்தது. ஒரு நடிகை, பின்னணி பாடகி நடிகை, அவங்க வந்து ஒரு சிகரெட்டால் சுட்டார், என்னை பாலியல் பலாத்காரம் பண்ணாருன்னு சொன்னாங்கல்ல, அவங்கள வீட்டுக்கெல்லாம் ஆள் அனுப்பி மிரட்டினாங்கல்ல, அது சண்டை தானே. அதைத்தான் அவர் சொல்கிறார். அடுத்தது இன்னொரு நடிகை ஸ்ரீரெட்டின்னு அவங்களே ஒரு அறிக்கை விட்டாங்க. சினிமாவில் வாய்ப்பு வாங்கி தரேன்னு இவரும் விஷாலும் கூட்டிகிட்டு போய் க்ரீன் பார்க்கு சென்னையில் வச்சு என்ன இது பண்ணி விட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அது எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அம்மா அப்படி வெளியில் சொல்லிடுவாங்கன்னு. ஒரு நம்பிக்கை துரோகம் தானே, நம்பி போனார், சொல்லிவிட்டாங்க. அதெல்லாம் அவருக்கு சந்தித்த சவால்கள், அதைத்தான் அவர் சொல்கிறார். இப்போ ஒரு பாவம் ஒரு ஐம்பது கோடி யாருக்கோ வாங்கி கொடுத்தாரு எல்லாம் பேச்சு வந்தது. அந்த அம்மா விட்டுட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லி இப்போ ஃபோட்டோவோட போட்டாங்க. அதுவும் நம்பிக்கை துரோகமாக இல்லையா? இல்லைன்னா அவர் இத்தனை கோடிக்கு வீடு வாங்கி கொடுத்துருப்பாரு. தன்னுடைய சொந்த அனுபவத்தை பேசுகிற சவால்கள் இது இதெல்லாம். அதனால் புரிகிறவங்க புரிஞ்சுக்காங்க, புரியா இப்போ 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 புரியும்னு நினைக்கிறேன். இதைத்தான் அவர் அரசியல் மேடையில் வந்து சொல்லுகிறார். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் இன்னும் அரசியலுக்கே வரல, இன்னும் பழையதுலேயே இருக்கார். சவால்கள்ங்கிறார். எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனை வந்ததுன்னு பாலிடாவில் போய் கொடுத்ததெல்லாம் சொல்கிறார் சவால். அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு அரசியலை பேசாமல் ஸோ சினிமாவில் இருக்கும் தன்னுடைய சொந்த அனுபவத்தை உதயநிதி பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது உதயநிதிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அடுத்த பதில். அடுத்தது நம்ம நாட்டு வக்கீல் ஆர்எஸ் பாரதி. அவர் எத்தனை நாள் டெய்லி பதில் சொன்னாலும் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் பேசுகிறத பூரா அந்த இதில் இருக்கிறவங்க, தொகுதியில் இருக்கிறவங்க வேணும்னே அவர் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி விட்டுறாங்க. பார்க்குறாரு, அதுக்கப்புறம் பதிலே இல்லை. மறுநாள் வந்து இதே மாதிரி பேசுகிறாரு. இன்றைக்கி என்ன பேசுகிறாரு, எம்ஜிஆர் வந்தாருன்னா கூட்டம் இப்போ ஈசல் கூட்டம் மாதிரி வருமா, எங்கேருந்து வருதுன்னு தெரியாதான், ஈசல் புற்றுலேருந்து வந்த மாதிரி வருமா கூட்டம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோ பாருங்கள்.
அன்றைக்கு எம்ஜிஆரோட போகிற போது நாங்கள் பார்ப்போம், திடீர்னு போவோம் ஒரு ஊருக்குள்ள, எங்கேருந்து தான் வருமோ தெரியாத கூட்டம், ஈசல் புத்து மாதிரி பெண்கள் ஓடி வந்து பார்ப்பாங்க. அப்படி ஒரு காட்சி எம்ஜிஆருக்கு இருந்தது. எம்ஜிஆருக்கு பிறகு எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் அப்படி ஒரு நிலை இல்லை. இன்றைக்கு அதே நிலை நம்முடைய தளபதி மு க stalin உக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்வேன்.
அதாவது எம்ஜிஆர் வரும்போது கூட்டம் புற்றீசல் மாதிரி வருமா, ஈசல் புத்துலேருந்து வர்ற மாதிரி வருமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ stalin உக்கு தான் அந்த மாதிரி கூட்டம் வருது. முதல் சொன்னது ரைட்டு, stalin உக்கு வந்து அந்த மாதிரி கூட்டம் வர்றது இருந்தால் எதுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வர்றீங்க? வயசான பொம்பளைங்களெல்லாம் பாவம், எதுக்கு இரநூறுவா கொடுத்து கூட்டிகிட்டு வர்றீங்க?
கூட்டம் தானாக வருதுன்னா உங்கள் கருணாநிதிக்கே அந்த மாதிரி வந்தது இல்லையே. கருணாநிதி என்ன பண்ணுவார்? மாவட்ட செயலாளரை கூட்டம் வரலைன்னா பதவி விட்டு தூக்கிடுவார். இப்போ மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுவான்? ஐயோ பதவி போயிருமேனு ரூபாயை கொடுத்து கூட்டிகிட்டு வருவான். அப்படி தான் உங்களுக்கெல்லாம் கூட்டம் கூட்டுச்சே ஒழிய உங்களை பிடிச்சி இதுவரை கூட்டம் கூடினதா தெரியலையே. ஏன் இப்படி சொல்கிறாருன்னா, அந்த விஜய்க்கு வர்ற கூட்டத்தை பார்த்துட்டு தான் இப்படி புலம்புறாரு. எம்ஜிஆர் மாதிரி வந்தது எங்கள் தலை தளபதிக்குன்னு. தளபதிக்கு அதிகம் வரல, சின்ன உங்கள் இவருக்கு தான் அதிகம் வருது. இவருக்கும் தளபதினு பேர் வச்சுருக்காங்க, இளைய தளபதின்னு. இளைய தளபதினா அவர் பெரிய தளபதி, அவர் அவருக்கு அவர் இந்த தளபதி பட்டத்துக்கே லாயக்கில்லை. ஜெயலலிதா அப்போவே சொன்னாங்க சட்டசபையில், என்னையா தளபதி தளபதிங்கிற பின் ரோலை போய் உட்கார முன்னாடி வாயான்னாங்க. அப்படி அந்த பக்கமே ஓடிட்டார் துரைமுருகனோட. அதனால் அவர் தளபதிக்கு பெரிய கூட்டம் கூடுற மாதிரி பேசுகிறாரு. உங்கள் நாட்டு வக்கீலுக்கு இன்னொரு ரகசியம் சொல்கிறேன். உங்கள் stalin குடும்பத்திலேயே கொஞ்சம் ஓட்டு வந்து விஜய்க்கு போக போகுது. உங்கள் stalin ஓட பேரம்பேத்திங்கெல்லாம் விஜய்க்கு சப்போர்ட். உங்கள் ஒரு தயாநிதி மாறன் பசங்கள்லாம் விஜய் ரசிகர்கள். தயாநிதி மாறன் வந்து ஒரு தடவை என்ன பண்ணார், அவர் ப இதாக இருக்கார், மந்திரியாக இருக்கார். விஜயை போய் இன்டர்வியூ, விஜய் வந்து பேட்டி எடுத்தார். அப்போ அவர் சொன்னது என்னென்னா, விஜய் நான் ஏன் உங்களை பேட்டி எடுக்கிறேன்னு தெரியுமா, என் பசங்கள்லாம் உங்களுடைய ரசிகர்கள், அவங்க என்னை போட்டு உயிரை வாங்கினாங்க, நீங்கள் தளபதியை போய் பேட்டி எடு, அதனால தான் நான் வந்து உங்களை பேட்டி எடுக்கிறேன்னு. அதனால் stalin குடும்பத்தில் இருக்க இதாக இருக்கிற நிறைய பேர் சின்ன பசங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் stalin ஓட வீட்டில் இருக்கிற பெரியவங்களையே கம்பல் பண்ணி எல்லாரும் போய் உதயசூரியனுக்கு பதிலாக stalin உக்கு தெரியாமல் ரகசியமாக போய் விஜய்க்கு போட்டுருவாங்களோங்கிற சந்தேகம் பல பேருக்கு இருக்குது. எனக்கு அதுக்கான விஷயம் கிடைச்சிருக்கு. அதனால் முதல்ல உங்கள் தளபதியை அவங்க வீட்டு ஓட்டை காப்பாற்ற சொல்லுங்கள், அவங்க வீட்டு ஓட்டை உதயசூரியனுக்கு போட சொல்லுங்கள். புற்றீசல் மாதிரி வந்ததுன்னு stalin உக்கு வந்து பொய்யை வந்து இப்போ stalin உக்கு இருக்கிற செல்வாக்க அப்பட்டமான பொய்யை பேசாதீங்க. சும்மா வீட்டில் உட்காந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நாட்டு வக்கீல். அப்போ கோர்ட்டில் போய் சும்மா நின்றுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு பதவியும் இல்லை ஒன்றும் இல்லை, உளராதீர்கள் அப்படிங்கிறத நாட்டு வக்கீல் ஆர்எஸ் பாரதிக்கு நம்முடைய பதிலாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.